அஸ்ஸலாமு அலைக்கும். தொழாததால் ஏற்படும் தீங்குகள். கடமையான தொழுகையை ஒருவர் விடுவது அவரை நரகத்தில் கொண்டு சேர்க்க போதுமான காரணமாக இருக்கிறது. அவர்கள் சொர்க்கச் சோலையில் இருப்பார்கள். சொர்க்கத்தில் இருப்பவர்கள் குற்றவாளிகளிடம் உங்களை நரகத்தில் சேர்த்தது எது என்று விசாரிப்பார்கள். நாங்கள் தொழுவோராகவும் ஏழைகளுக்கு உணவளிப்போராகவும் இருக்கவில்லை என நரகத்தில் இருப்பவர்கள் கூறுவார்கள். ஒரு மனிதரின் தலை நசுக்கப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் கண்டார்கள். அது பற்றி அவர்கள் விளக்கும்போது அவர் குர்ஆனை கற்று அதை புறக்கணித்து கடமையான தொழுகையை தொழாமல் உறங்கியவர் என்று விளக்கமளித்தார்கள். இது புகாரியில் 1143வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இஸ்லாத்தின் முக்கியமான கடமையான தொழுகையை எவ்வாறு தொழ வேண்டும் என்பதை பெரும்பாலான முஸ்லிம்கள் அறியாமல் உள்ளனர். நம் தொழுகைக்கு நபியே முன்மாதிரி. ஒரு ஊரில் ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளியில் தொழக்கூடியவர்களை கவனித்தால் ஒவ்வொருவருடைய தொழுகையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அவர்களுக்கும் இடையே பெரிய வித்தியாசங்கள் இருப்பதை நாம் காண முடியும். இதற்கெல்லாம் காரணம் நபிகளார் காட்டித்தந்த சரியான முறையில் எவ்வாறு தொழுவது என்பது பற்றி அறியாமையில் இருப்பதே இதற்கு காரணம். என்னை எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரியில் 631வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நபிமொழியின் அன்படி நாம் எவ்வாறு தொழ வேண்டும் என்பதை நபிகளார் காட்டித்தந்த அடிப்படையில் அறிந்து கொள்வோம். தொழுகையை பேணிக் கொள்வோம். அல்லாஹுடைய பரக்கத்தை பெறக்கூடிய மக்களாகவும், தொழுகை என்பது மானக்கேடான காரியங்களை விட்டும் தீமையான காரியங்களை விட்டும் நம்மளை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தொழுகையை பேணிக் கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நமது சேனலில் தொடர்ந்திருங்கள், தொடருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இதுவரை நமது சேனலில் இணையாதவர்கள் இணைந்து கொள்ளுங்கள், பிறர்க்கும் பகிருங்கள், தொடர்ந்திருங்கள், தொடர்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.